தினம் தினம் நடக்குதுங்க. நேற்று நேரம் நடந்துக்குங்க. சாதி வெறி பிடிச்ச நாய்ங்க கொலை பண்ணுறீங்க. காதலிக்கிறது தப்பாடா? டேய், காதலிக்கிறதுக்கு நிறம் அழகு ஜாதிலாம் பார்த்தாடா வரும். பார்த்த உடனே வரும்டா. அதுக்கு தாண்டா காதல் பேர் வச்சுருக்காங்க. உங்களுக்கு அதை வச்சு தான் உங்களுக்கு கொலை பண்ணணும்னா உங்கள் வீட்டு பிள்ளையும் தானே. ஓகே, ரெண்டு பேரும் மனம் ஒத்து தானே காதலிச்சிருப்பாங்க. அப்போ அந்த பையனை கொல்றதுக்கு போல உங்கள் பிள்ளையும் கொல்ல முடியுமா? ஆ, பெத்தவங்களை கேட்குறேன், அந்த பிள்ளைய பெத்தவங்களை கேட்குறேன். பசங்களும் தப்பு பண்ணுறாங்க, பொண்ணுங்களும் தப்பு பண்ணுறாங்க. அப்போ அந்த பொண்ணுங்களுக்கும் அதே கொலையை கொடுங்க. ஏன் கொலை பண்ணுங்க அந்த பிள்ளைய? பையன் மட்டும் உங்களுக்கு என்ன இளிச்ச பையனா? ஆ, ஆமாங்க. எத்தனை கவின் கொலைக்கு என்ன தீர்வு கிடைக்கல. அதுக்கு முன்னாடி இளவரசி திவ்யா கொலைக்கு ஆ நடு ரோட்டில், நடு ட்ரெயின் ரோட்டில் வெட்டி போட்டு போனானுங்க. அதுக்கு இன்னும் கிடைக்கல. நேற்று திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பக்கத்தில், எங்கள் ஊருக்கு அதுக்கு பத்து கிலோமீட்டர் தான். ஜாதி விட்டு ஜாதி காதலிச்சனால அந்த பையனை அருவா எடுத்து வெட்டியிருக்கானுங்க. எதுக்கு? காதலிச்சிருக்காகவா? அப்போ அவன் பிள்ளையும் தானே காதலிச்சிருக்கு. இதுக்கு என்ன தண்டனை தெரியுமா? அரசு சரியான சட்டத்தை கொண்டு வரல. சாதி சாதி விட்டு ஜாதி காதலிச்சா உலகம் முன்னாடி ஊர் முன்னாடி அவங்களை கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதை விட்டுட்டு தண்டனை வாங்கி கொடுக்கணும், தண்டனை வாங்கி கொடுக்கணும், லாஸ்ட் வரைக்கும் கொடுக்க போகிறதில்ல. பசங்களோட உயிர் போகும், பொண்ணுங்களோட உயிர் போகும். உயிர் அவ்வளோ கேவலமாக போச்சுல உங்களுக்கெல்லாம். இந்த ஜாதி வெறி பிடிச்ச நாய்ங்க இருக்கிற வரைக்கும் என்ன தான் பண்ணுறேன்னே தெரியல. புரிய வைங்க, சொல்லி புரிய வைங்க. இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ண பிரித்து கொடுங்க. முடியாத பட்சத்துக்கு விட்டுருங்க. எங்கே இருந்தாலும் நல்லா இருப்பாங்களே. அது நான் ஈஸியாக சொல்லிடுறேன். அது உள்ள ரத்தத்தில் ஊர்ன ஊர்னவங்களுக்கு வந்து அது அது அப்படி தான் தெரியும். எல்லாருக்குமே ஜாதி தாங்க, எல்லாருக்குமே ஜாதி தான். அந்த ஜாதியை வந்து வன்முறையாக வச்சு தூண்டக்கூடாது. ஜாதின்றது வன்முறையாக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் ஜாதினா அவங்க அவங்க ஜாதி அவங்க அவங்களுக்கு மனசுக்குள்ளே தான் இருக்கணும். எனக்கும் தான் ஜாதி இருக்குது, எல்லாத்துக்கும் தான் ஜாதி இருக்குது. அதை வந்து என் ஜாதினால் மற்றவங்களுக்கு வன்முறையாக விடக்கூடாது. நீ இருக்கு, நான் இருக்கேன், பேசுகிறோமா, ஜாலியாக இருக்குமா, அவ்வளோதான். போனோமா வந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டு அதை வந்து கொலையில தான் முடியணும்னா அந்த உள்ள ஒரு மனிதாபிமானம்ன்றது இல்லாமல் போயிருமே. ம் ஆண்களை ஏமாத்தினா பெண்கள் கஷ்டப்படுறாங்க, பெண்களை ஏமாத்தினா ஆண்கள் கஷ்டப்படுறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே லவ் பண்ணால் அந்த பெற்றவங்க இந்த ஜாதி ஒன்று இருக்குது, ஜாதி தடையாக வந்துடுது. ஏதாவது ஒன்று தடையாக ஆகிக்கிட்டே இருந்துச்சுன்னா வாழ்க்கையை எப்படி வாழ்கிறது? பெற்றவங்க பத்து மாதம் சுமந்து இவ்வளோ வருஷமும் வளர்த்து இருபத்தி அஞ்சு இருபத்தி நாலு வயசு அந்த பையனுக்கு, இருபத்தி நாலு வயசில் அந்த பையனை படிக்க வச்சு வளர்த்து பால் பீச்சுற தொழில் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்க பெற்றவங்க. இதே உங்கள் பொண்ணாக இருந்தால் நீங்கள் இப்படி பண்ணியிருப்பீங்களா? உங்கள் பொண்ணுக்கு இப்படி நடந்தால் நீங்கள் சும்மா இருந்திருப்பீங்களா? இன் சத்தியமாக என்னால் முடியலைங்க. ஏன் காதலிக்கிறது தப்பா? எல்லாருக்குமே அந்த காதல் வரதான் செய்யும். அந்த அப்பா அம்மா கொன்னாங்க பாரு, அவங்களும் யாராச்சும் லவ் பண்ணியிருப்பாங்க சரியா? அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஊடகம் இல்லை, பத்திரிக்கை இல்லைனால தெரியல. எல்லாருக்குமே உள்ள ஆள் மனசில் லவ், அது ஜாதி பார்த்தா நீங்கள் லவ் பண்ணியிருப்பீங்களா? முட்டாள் பையங்களே, எந்த ஜன எந்த காலத்துலடா இருக்கீங்க? அவன் அவன் பொண்ணு கிடைக்காம இருக்கான்.
நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இது வந்து தப்பாக சொல்லல. நமக்கே தெரியும் நம்ம ஜாதி விட்டு ஜாதி பண்ணால் ஏதாச்சும் பண்ணிடுவாங்கன்னு. இந்த உலகத்தில் கேவலமான அந்த உலகத்தில் கேவலமான மனிதாபிமானம் இல்லாத மனுஷ ஜென்மத்திட்ட வாழ முடியாதுன்னு தெரியும். லவ் பண்ணுறது, காதலிக்கிறது பார்த்து காதலிங்க. ஜாதி விட்டு ஜாதி காதலிச்சா சாவோன்னு தெரிஞ்சிரும். ஏன் பண்ணுறீங்க? என்னுடைய சகோதரராக சொல்கிறேன், கூட பிறந்தவங்களா சொல்கிறேன், நண்பராக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. எதுக்கு? அவங்க தான் அழகாக இருக்காங்களா? உலகத்தில் எந்த பொண்ணுமே நல்லா இல்லையா? உயிர் நமக்கு முக்கியம், அம்மா அப்பா போட்ட உயிர்.